நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வக்கீலும் அந்த நான்சி இருக்காங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து சீதா வந்து கோர்ட்டுக்கு வர விடாமல் தடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனால் கடைசியில் தப்பி தவறி எப்படியோ கோர்ட்டுக்கு வந்து சீதா வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீட்டில் வந்து நம்ம சீதாவுக்கு வந்து அந்த மூணாவது மாதம் ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனில் எல்லாருமே இருந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக அந்த வக்கீல் இருக்கார்ல, அவர் வந்து போய் கோர்ட்டில் பேசி எனக்கு வந்து இந்த தேதி வந்து எனக்கு இந்த வழக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி அவர் வந்து முடிவு பண்ணி அந்த அந்த தேதிக்கும் வாங்கிட்டாருங்க. கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. குற்றவாளி எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜட்ஜு கேட்காங்க. அதுக்கு வந்து அந்த வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து அவங்க வந்து வரல, அவங்க தான் ஆல்ரெடி நான் தான் குற்றவாளின்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நான்சியும் சொல்கிறாங்க, ஆமாம் இவர் அதாவது ஒரு குற்றவாளி வந்து அவங்க வந்து இப்போ பெயிலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட வழக்கு வரும்போது வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணணும். அப்படி அட்டன் பண்ணலைனாலும் அவங்கள பிடிச்சி உள்ளே போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அவங்களோட வழக்கு வந்திருக்கு, ஆனால் அவங்க இங்கே வராமல் அவங்க எங்கேயோ ஓடி ஒளிஞ்சு பதுங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க தானே குற்றவாளி. கண்டிப்பாக என்னோடய அக்காவை கொலை பண்ணது கண்டிப்பாக வந்து சீதா தான். அதனால தான் இன்றைக்கி அவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்தால் நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவங்க இன்றைக்கி வராமல் மறைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க தலைமறைவாயிருப்பாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவங்கள பிடி வாரண்ட் கொடுத்து அவங்கள ஜெயிலுக்குள்ளே அடைக்கிறதுக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான்சி சொல்கிறாங்க. உடனே கடைசி வார்னிங், சீதா இருக்காங்களா, இருந்தால் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வக்கீல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மேடம், இந்த வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தா டக்குன்னு அங்கிட்டு சீதா வந்து உள்ளே வந்துடுறாங்க. மேடம் இந்தா தான் இருக்கேன், நான் சீதா, நான் தான் குற்றவாளி சுமத்தப்பட்டிருக்கேன், வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வந்த உடனே எங்கேம்மா போயிருந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு இந்த இது தெரியாதுமா, நான் வந்து எனக்கு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ தான் எனக்கு வந்து என் வழக்கு இன்றைக்கி அப்படின்னு தெரிஞ்சது, அதனால தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம நான்சி இருக்காங்களே, அவங்க வந்து நான் வந்து அர்ச்சனாவை வந்து எனக்கு விசாரிக்க அனுமதி வேணும்னு சொன்னோடனே அர்ச்சனா கூப்பிட்றாங்க. அர்ச்சனா இடத்துல இருக்கிறது வந்து கல்பனா தானே. கல்பனாவிட்ட வந்து ஆல்ரெடி சொல்லி வச்சுருப்பாங்க போல். உடனே கல்பனா கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் தானே மகாவை சுட்டோடனே முதல்ல பார்த்ததா சொன்னது என்கிட்ட செல்வி, முதல்ல பார்த்தது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை செல்வி பார்க்கல, மகாவை சுட்டு மகாவை வந்து சீதா தான் சுட்டா, நான் தான் ஃபஸ்ட்டு நேரில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கல்பனா சொல்லிடுறாங்க. அப்போ ஏன் நீங்கள் வந்து அன்றைக்கே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, எனக்கு வந்து அன்றைக்கி வந்து ரொம்ப பயமாயிருச்சு, எனக்கு உயிர் பயம் வந்துருச்சு, அதனால தான் நான் சொன்னால் என்னைக்கு வந்து தூக்கி நீங்கள் ஜெயிலில் வச்சுருவீங்களோ நான் பயந்துட்டேன், அதனால தான் அன்றைக்கி சொல்லலை, அதனால தான் இன்றைக்கி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டியிருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோவை வந்து முடிச்சிடுறாங்க.